எடாவோட வீட்டுக்கு அவள் போகிறாங்க. பார்த்தா அவங்க அம்மா உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் போய் உட்காரா. அவங்க அம்மா ஏதோ வினோதமாக பிஹேவ் பண்ணி அங்கே பாரு நீ பண்ணதுக்கு இதுதான் தண்டனைன்னு காட்டுறாங்க. பார்த்தா அந்த மணல் மாதிரி அந்த சேறு குமிஞ்சு கிடக்குதுங்க. திடீர்னு சீனை கட் பண்ணால் அந்த பேய் மாதிரி அவள் வராங்க. ஹீரோயினும் அந்த சூனியக்காரியும் அங்கே வராங்கங்க. இவ பயப்படுறா. உடனே அவள் மண்டையை பிடிச்சி அந்த சேத்துக்குள்ளே முக்கி அவளை கொன்னுடுறாங்கங்க. அடுத்த சீன் கட் பண்ணால் ஐலாவை காட்டுறாங்கங்க. அப்போ சடனாக நைட்டு டைம் அவங்க அப்பா கிளம்பி போகிறாரு. பார்த்தா நான் ஒரு சவப்பெட்டியை செஞ்சே ஆகணும்னு கிளம்புறாருங்க. அவங்க இதுக்கு எ எதுக்குப்பா இந்த நேரம் எதுக்கு சவப்பெட்டின்னு அவள் பின்னாடியே போகிறா. உள்ள கதவை திறந்து பார்த்தா அந்த இடத்துல அந்த சூனியக்காரியும் அந்த ஹீரோயினும் இருக்க, அவள் எப்படி அவள் முடியை வெட்டினாலோ அதே மாதிரியே அந்த முடியாலேயே அவளை சுற்றி கழுத்தை இறுக்கி கொன்னுடுறாங்கங்க. கடைசியாக பழி வாங்கிறதுக்கு ஒரே ஒரு ஆள் தாங்க, அதுவும் மெயினான ஆள், அந்த பணக்கார பொண்ணு. ஏன்னா தலையில் அந்த ஆணியை வச்சு கொன்னா இது பண்ணா இல்லைங்களா. உடனே அவளை என்ன அவளை காட்டுறாங்க. அவளை காட்டின உடனே அவள் உள்ளே போகிறா. அமானுஷமாக ஒரு மாதிரி ஏதோ நடக்குது. திடீர்னு பார்த்தா அவளுக்கு தொண்டையில் ஏதோ அடைக்குதுங்க. பார்த்தா ரத்தம் வந்தியாக எடுக்கிறா. பார்த்தா அதில் ஒரே ஆணியாக வருது. கடைசியாக பார்த்தா அந்த கட்டையோடு இருக்க ஆணி வந்து விழுதுங்க. அப்போ சடனாக பக்கத்தில் ஹீரோயினும் அந்த சூனியக்கார சூனியக்காரின்னு சொன்னாங்கல்ல, அவ அவளும் வர உடனே இவங்க ரெண்டு பேரும் தலையை வச்சு இவ தலையை அந்த ஆணிலே அடித்து அவளையும் கொன்னுடுறாங்கங்க. அடுத்து இதெல்லாம் முடிஞ்ச சீனை கட் பண்ணால் அந்த ஹீரோயினான பொண்ணு சரியாயிடுற மாதிரி காட்டுறாங்க.